நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கே மணிப்பூரை பாருங்க. மணிப்பூரிலே ரெண்டு இனங்கள் மோதிக்கொண்ட காரணத்தினால் எத்தனை அழிவுகள் ஏற்பட்டன என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஆகவே மோதிக்கொள்கின்ற ஒரு நாட்டில் வளர்ச்சி இருக்காது, கலவர பூமி செழிக்காது, கலவர பூமி ஒருபோதும் செழிக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மோதல் போக்கு ஒரு நாட்டிற்கு உதவாது. மோதல் போக்கினால் மக்களிடையே அவநம்பிக்கை, துவேஷம், பகைமை இவையெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். வெளிநாட்டிலும் அவமானம். வெளிநாட்டிலுள்ள பத்திரிகைகளும் அங்குள்ள இயக்கங்களும் இந்தியாவை பற்றி தவறாக இல்லை, சரியாகத்தான் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் மற்ற குழுக்கள் எல்லாம் இங்கே உள்ளவர்கள்லாம் அதுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் எங்கள் நாட்டு விஷயத்தில் தலையிடாத, உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடாத என்று இவர்கள் சொல்வார்கள். ஆனால் நடப்பது என்னவோ உண்மைதானே அது, இல்லையா? மன்மோகன் சிங் பிரான்சுக்கு போகிறார். அப்போது அங்கே பிரதமராக இருந்தவர் சர்க்கோசி பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கி விட்டார். அந்த சமயத்திலே தான் ஒரிசாவிலே உள்ள காந்தமாலிலே கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் நடந்த நேரம் அது. அங்கே போய் அந்த ஆள் பிடிச்ச புடியில மன்மோகன் சிங் வெளியில வந்து சொன்னாரு, நான் அவமானத்தால் தலை குனிந்தேன், நான் அவமானத்தால் தலை குனிந்தேன் என்று மன்மோகன் சிங் சொல்லுகின்ற நிலையை நாம் அங்கே பார்க்கிறோம். ஆகவே நாட்டிற்கு கெட்ட பெயர் ஏற்படுவதும் இதனால் தான். ஆகவே இந்த ஒற்றுமை என்பது மிக முக்கியம். மக்களை மேலும் பிளவுபடுத்துவார்கள். அணிதிரள்தல் என்று சொல்லக்கூடிய போலரைசேஷன் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் மத பிரிவுகள், மதத்தின் அடிப்படையில் மோதல்கள் எதன் காரணமாக உருவாகிறது என்று பார்த்தால் பெரும்பாலும் துவேஷம், வெறுப்பு, பகைமை இதுதான் இந்த மத அடிப்படையிலான மோதல்களுக்கு காரணமாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற கொதையாக அவர்கள் அதை இந்த துவேஷத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமான பொறுப்புகளிலே இருப்பவர்கள் கூட தேர்தல் காலத்திலே துவேஷமாக பேசுகிறார்களே, எவ்வளவு கவலையாக இருக்கிறது பாருங்கள். நாட்டினுடைய ஒற்றுமையை பற்றி பேச வேண்டிய அமைச்சர்கள், நாட்டினுடைய முக்கிய பொறுப்புகளிலே இருப்பவர்கள் கூட இந்த தேர்தல் காலத்திலே துவேஷத்தை பரப்புகிறார் என்று சொன்னால் நாம் எங்கே போய் யாரிடத்திலே போய் சொல்வது என்பதை நாம் எண்ணி பார்க்க. அதே போல இந்த ஜாதிக்கு அடிப்படையாக திகழ்வது மனிதனுடைய ஆணவம், பிறப்பின் அடிப்படையில் ஏற்படுகின்ற ஆணவம். தான் இந்த குடியில் பிறந்தேன் என்று சொல்வதிலே அவனுக்கு ஆணவம்.
நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஃபாதர் ஜெகத் கஸ்பர் அவர்கள் சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார்கள்.
ஃபாதரை பற்றி நம்ம அதிகமாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் கலைஞரே அவரை புகழ்ந்து பாராட்டியிருக்கிறார். ஒரு மத போதகராக இருந்து நேர்வழிப்படுத்துவதற்காக சிறுபான்மையினருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சிறுபான்மையினர்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற மிகப்பெரிய போராளி அவர். அவரை சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தந்த கொடைகளுள் மு. மேத்தா அவர்களும் ஒருவர் என்று பரந்துபட்ட தமிழ் உலகத்திற்கு தெரியாது. எனவே அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து அல்ல, இன்னும் அவர் பலகாலம் வாழ வேண்டும், தமிழுக்கு பல பங்களிப்புகள் செய்ய வேண்டும் என்கின்ற இறை விருப்பத்தோடு கரவொலி எழுப்பி அவருக்கு நான் சொன்னது சரிதானே, 2 நாட்களுக்கு முன்புதான் அவருக்கு பிறந்த நாள் என்று நான் நினைக்கின்றேன். 79வது பிறந்த நாள். அதே போலத்தான் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று நாம் விரும்பி அவருக்கு பிறந்த நாள் இல்லை என்றாலும் இந்த விருது பெறுகின்றால் வள்ளுவ பெருந்தகை தான். வள்ளுவ பெருந்தகை அறத்தை பற்றி பேசியதை விட 2 மடங்கு, இன்பத்தை பற்றி பேசியதை விட 3 மடங்கு. எதை பற்றி பேசியிருக்கிறார் தெரியுமா? பொருளதிகாரம் தான் அதிகமான குறட்கள். இது அதிகம் பலருக்கு தெரியாது. அறத்தை விட 2 மடங்கு, இன்பத்தை விட 3 மடங்கு பொருளை பற்றி பேசியிருக்கிறார். பொதுவாக வள்ளுவர் உத்தரவு இடுவது இல்லை, இதமாக எடுத்துச் சொல்வார், பதமாக எடுத்துச் சொல்வார். எல்லா குறளும் ஒரே ஒரு குறள் தான் கட்டளையிடுகின்ற குறள், உத்தரவான குறள். செய்க பொருளை என்பார். செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனில் கூறியது இல். உன் எதிரியினுடைய ஆணவத்தை இருமாப்பை அடித்து நொறுக்கி துவம்சம் செய்கிற ஒரே ஒரு ஆயுதம் இருக்கிறது என்றால் அது செல்வம் மட்டும்தான். எனவே தமிழர்களை செல்வம் செய்யுங்கள் என்று சொல்வார். ஆனால் அத்தோடு அவர் நிறுத்துவது இல்லை. அதனால் தான் அப்துல் ரஹ்மான் ஐயாவுக்கு இன்றும் பலர் செல்வம் சேர்க்கிறார்கள். வள்ளுவர் அதோடு நிறுத்தவில்லை. எதற்காக செல்வம் செய்ய வேண்டும் என்பதையும் வள்ளுவர் வரையறுத்திருக்கிறார். அது மிக முக்கியம். எதற்காக செல்வம்? அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். மீண்டும் சொல்கிறேன், அறன் ஈனும் அப்படின்னா ஆங்கிலத்தில் இதை கன்கமிட்டன்ட் அண்ட் எம்பட்டிக் ரிசல்ட் என்று சொல்வார்கள். இதை புரிஞ்சுக்கணும்னா கைதட்டினா சத்தம் வரும். இதுக்கு பேர் தான் கன்கமிட்டன்ட் ரிசல்ட்.
என் விதி விருது வாங்குவதற்கு நான் செல்ல முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு வந்துவிடுமோ என்பதை சொன்ன உடனே அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் வந்து வாங்க வேண்டும், எனவே உங்களுக்கு சற்று தாமதித்து அடுத்த மாதம் முதல் வாரத்திலே அதை வைத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு நான் நன்றியோடு நான் என்னுடைய வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல இங்கே தொடக்க உரையாற்றிய திரு வீரபாண்டியன் அவர்களை பற்றி நான் அப்படி பார்த்து பயப்பட்ட காலம் உண்டு. காரணம், என் பிள்ளைகள் சொல்ல அவர்கிட்ட போய் சிக்கிறாதுங்கன்னு. நான் யமன் எதிரே வந்தாலும் கூட யார் ஆணையிட்டார்கள் என்று கேட்பேன். என் இறைவன் ஆணையிட்டால் வருகிறேன். யமனாக இருந்தாலும் என் இறைவனுடைய தொண்டனே ஒழிய நீ இறைவன் அல்ல என்று சொல்லுகிற ஆற்றலும் துணிவு தெளிவும் எனக்கு உண்டு. ஆனால் எங்களுடைய பிள்ளைகள் அவர்கிட்ட போய் பேசினா பாதப்பிரதிகாரத்தில் இவனு வெல்ல முடியாது, நீங்கள் போய் பாண்டிகரவனான்னு சொல். சரியாக இருந்தவர் என்னிடம் மாட்டியிருக்கிறார், சரியான இடத்திலே மாட்டியிருக்கிறார். பயப்படவும் கூடாது, பயப்படுத்தவும் கூடாது. நான் பயப்படவும் மாட்டேன், பயப்படுத்தவும் மாட்டேன். ஆள் இருக்கிறது, ஆதிக்கம் இருக்கிறது, பலம் இருக்கிறது என்று யாரையும் நான் பயப்படுத்தியதும் இல்லை. எனவே ஏதோ நான் பயந்து போயிருக்கவில்லை. எனக்கு பொது உடைமை என்னுடைய தனி உடைமை. என் மதம் சொன்னது அவனவன் தேடும் முதல் அவனவனுக்கு ஆண்டிருந்தோ என்று சொன்னது. தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று எனக்கு சொன்ன சமயம். இந்த ஃபாதர் சொன்னது என்னுடைய வழிகாட்டல்.
ஏற்பாடுகள் செய்திருந்தோம். என்று இருந்தாலும் சரி, சீதக்காதி மணிமாடம் என்று பெயர் வைத்து எங்களது நிறுவனர் VS Abdul Rahman அவர்கள் எந்தெந்த நாட்டுக்கு செல்ல வேண்டுமோ அங்கெல்லாம் சென்று இந்த புத்தகங்களை, இஸ்லாமிய நூல்களை சேகரித்து வந்து இந்த அழகிய முறையிலே சீதக்காதி கட்டடத்தில் மணிமாடம் என்ற பெயரையும் வைத்து அவர்கள் இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு வந்தோம். 2007 தான் இந்த பள்ளியிலும் பிற இடங்களிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நல்ல முறையிலே எல்லோரும் அங்கு கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருந்தது. எங்கே அஸ்பர் அவர்கள் பேசுகின்ற பொழுது எங்கே ஏதாவது ஒரு மாதிரியாக பேசி, நேற்று தான் ஜவஹர் பள்ளியிலே ஆசிரியர் ஒருவர் தவறான முறையிலே பேசினார் என்று அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய அளவு வந்துவிட்டது. இந்த சனாதானத்தை பற்றி கொஞ்சம் லேசாக டச் பண்ணி அவர்களுடைய உரையை முடித்து கொண்டார்கள். இவர்கள் பேசுகின்ற கம்பன் கழகம் என்று நடத்திய ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்களையும் நீதியரசர் அவர்களையும் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நீதியரசர் அவர்களையும் சொன்னார்கள். செவிக்கு உணவு இருக்கின்ற பொழுது சில வயிற்றுக்கும் உணவு இருப்படம் வேண்டும் என்று விரும்பி உங்களுக்காக விருந்தினையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. சில நிகழ்ச்சிகள் இருக்குமேயானால் நன்றியுரை சொல்லுகின்ற பொழுது எங்கே கூட்டங்கள் கலைந்து விடுமோ என்று நன்றியுரையை முதலிலேயே வைத்து விடுவார்கள். ஆனால் இங்கே எல்லோரும் அமைதியான முறையிலே நல்ல முறையிலே கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். மிக்க நன்றி.